அன்னையாம் திருச்சபை பெற்றெடுத்த முத்தே, இறை இயேசுவின் அன்பு தாசனே, பொன்னையா யோசப் ஆண்டகையே, மீன்பாடும் தென்னாடாம் மட்டுநகர் பெற்றெடுத்த மாணிக்கமாய் நீர் ஆண்டவரின் அழைப்பிற்காய் காத்திருந்து ஆண்டு பல கடந்து சிறிய பெரிய குருமடத்தில் பயிற்சி பெற்று எல்லார் அண்டனி ஆண்டகையால் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு இதோ நான் வருகிறேன் என்ற ஓங்கிய குரலில் இறை பணி செய்து நல்லதொரு பிரசங்கியாய் இயேசுவே ஆண்டவர் என அறிக்கையிட்டீர். பற்பல பதவிகளை இறை சித்தத்தின் நிமித்தம் ஏற்றீர். திருமலை மட்டக்களப்பு தொப்புட்கொடி உறவில் இருந்து மட்டுநகர் தாய் திருச்சபை மந்தைகளை வழிநடத்தும் முதல் மட்டுநகர் மறை மாவட்ட ஆயராக வத்திக்கானின் அதிகாரம் பெற்று தன் மந்தைகளின் வாசனைகளை நுகர்ந்து செங்கோல் ஏற்ற சரித்திர நாயகனே, எம்மை விட்டு சென்று விட்டீரே. இச்செய்திகள் கேட்டு கலங்கி நிற்கின்றோம் உம் பிள்ளைகள் நாங்கள் ஐயா. கிழக்கிலங்கை பவுல் என்று உம்மை நாங்கள் செல்லமாக அழைப்போம். காரணம் என்னவென்றால், பவுலின் திருமுகங்களை கரைத்து குடித்து பலருக்கும் அதை புகட்டி எல்லோரின் மனங்களை கவர்ந்தவர் நீர். இறையியல் மேதையாக, தத்துவவியலாளராக, முனிவராக விரிவுரைகள் பல விதைத்து பல நூறு மாணவர்களை இறையியலாளனாக உருவாக்கிய பெருமை யாருக்கு கிடைக்கும்?
மட்டக்களப்பு மறை மாவட்டத்தின் இயங்கி வரும் புனித ஜோசேவாஸ் இறையியல் கல்லூரி பட்டப்படிப்பு மாணவர்களுக்கு உம் முதிர்ந்த வயதிலும் பணியாற்றி நற்செய்தியை ஆர்வமாக கற்றுக் கொடுத்து பல பட்டதாரி மாணவர்களை உருவாக்கிய பெருமைக்குரியவரே, இன்று எம்மையும் எம் இரு மறை மாவட்டத்தையும் விட்டுவிட்டு இறைமகன் இயேசுவின் அழைப்பின் பெயரில் சென்று விட்டீரோ. தாங்கள் எம் இரு மறை மாவட்டத்திலும் ஆற்றிய சேவை எக்காலமும் மறக்க முடியாதவை. துணையாயராக இருந்த காலப்பகுதியில் முன்னாள் ஆண்டகை கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை ஆயருக்கு பக்கபலமாக இருந்து இவ்விரு மறை மாவட்டங்களையும் தாயையும் தந்தையும் போல நேசித்தீரே. பல குருக்களை உருவாக்கி நற்செய்திக்காக அனுப்பிய அப்போஸ்தலனே, தங்களின் ஆன்மா என்றென்றும் இறைவனில் நித்திய சாந்தி அடைய மன்றாடுகின்றோம். அன்பான ஆயரே, எங்கள் மறை மாவட்டங்களுக்காகவும் பணிபுரியும் ஆயர்கள், குருக்கள், துறவிகளுக்காகவும் இறை மக்கள் எங்களுக்காகவும் இறை இயேசுவிடம் மன்றாடும். உமது பிரிவினாலே துயருற்றுக் கொண்டிருக்கும் திருகோணமலை மறை மாவட்டத்தின் மக்கள் சார்பாக இந்த இரங்கலை நான் அர்ப்பணிக்கின்றேன்.